அரச ஊழியர்களின் எண்ணிக்கையில் ஏற்பட்ட மாற்றம், செலவினங்களை குறைக்க புதிய திட்டம். 48 மணி நேர அடையாள பணிப்புறக்கணிப்பில் குதிக்கும் தபால் ஊழியர்கள், எடுக்கப்பட்ட திடீர் தீர்மானம். தாதியர் சங்கமும் வேலை நிறுத்தத்தில் வெளியான முக்கிய அறிவிப்பு. இன்னமும் 10 நாட்களில் தேர்தலுக்கான திகதி வெளியாகும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. மரக்கறிகளின் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். இலங்கையில் எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் அமுலாகும் புதிய வரி. இலங்கையின் எதிர்கால அரசாங்கங்களுக்கு மத்திய வங்கி ஆளுநரின் ஆலோசனை. 2022ஆம் ஆண்டை விட 2023ஆம் ஆண்டில் அரச துறையில் பணியாற்றும் மொத்த ஊழியர்களின் எண்ணிக்கை 2.9% குறைவடைந்துள்ளதாக நிதி அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2023 இறுதிக்குள் அரச துறையில் பணிபுரிந்த மொத்த ஊழியர்களின் எண்ணிக்கை 13,53,860 ஆகும். புதிய ஆட்சேர்ப்புகளை தற்காலிகமாக நிறுத்துதல், புதிய பணியிடங்களை உருவாக்குதல் மற்றும் ஓய்வு பெறுதல் ஆகியவை ஊழியர்களின் எண்ணிக்கை குறைவுக்கு வழிவகுத்தன. மேலும் கடந்த ஆண்டு இறுதிக்குள் அங்கீகரிக்கப்பட்ட பணியிடங்களின் மொத்த எண்ணிக்கையின்படி பணியாளர்களின் பயன்பாட்டு விகிதம் 77% உள்ளது. 2022ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இது 4% குறைவடைந்துள்ளது. அரசு செலவினங்களை குறைக்கும் வகையில் அரசு விதித்துள்ள கட்டுப்பாடுகள் ஊழியர்களின் எண்ணிக்கை குறைவதற்கு முக்கிய காரணம் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தபால் ஊழியர்கள் நாளை மற்றும் நாளை மறுதினம் 48 மணி நேர அடையாள பணிப்புறக்கணிப்பை ஆரம்பிக்க உள்ளதாக ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணியின் இணை அழைப்பாளர் சிந்திக்க பண்டார தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இன்று மாலை 4 மணி முதல் மத்திய தபால் பரிவர்த்தனை நிலையத்தில் அடையாள வேலை நிறுத்தத்தை ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ஏனைய அனைத்து தபால் நிலையங்களிலும் இன்று நள்ளிரவு முதல் இந்த தொழில் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட உள்ளதாக சிந்திக பண்டார மேலும் தெரிவித்தார். 3 கோரிக்கைகளை முன்வைத்து இந்த தொழில் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தபால் தொழிற்சங்க முன்னணியின் இணை அழைப்பாளர் மேலும் தெரிவித்தார். நாளை மற்றும் நாளை மறுதினம் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு பல அரசு மற்றும் அரை அரச தொழிற்சங்கங்கள் தீர்மானித்துள்ளன. ஆனால் அகில இலங்கை தாதியர் சங்கம் இந்த வேலை நிறுத்தத்தில் கலந்து கொள்ளப் போவதில்லை என அறிவித்துள்ளது. இந்த வேலை நிறுத்த போராட்டத்தினால் நோய்வாய்ப்பட்ட மக்கள் அசௌகரியங்களை எதிர்கொள்வதாக சங்கத்தின் செயலாளர் SP Mediwatta தெரிவித்தார்.
அடுத்த 10 நாட்களில் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கலுக்கான திகதியை அறிவிக்கும் அதிகாரம் எமக்கு கிடைக்கவுள்ளது என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு அரசியலமைப்பின் பிரகாரம் செப்டம்பர் 17ஆம் திகதி முதல் அக்டோபர் 16ஆம் திகதி வரையிலான காலப்பகுதியில் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் உள்ளது என்பதை ஏற்கனவே அறிவித்துள்ளோம். இவ்வாறான நிலையில் அடுத்த 10 நாட்களில், அதாவது ஜூலை 17ஆம் திகதி முதல் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுவை தாக்கல் செய்வதற்கான திகதியை அறிவிக்கும் அதிகாரம் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கின்றது. இவ்வாறான நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்காக 2024ஆம் ஆண்டுக்கான வாக்காளர் டாப்பு பயன்படுத்தப்பட உள்ளது. இதற்கான பணிகள் முழுமையடைந்துள்ள நிலையில் அடுத்து வரும் சில நாட்களில் மாவட்ட ரீதியில் அவை காட்சிப்படுத்தப்பட உள்ளன. இதே நேரம் நாடளாவிய ரீதியில் உள்ள வாக்களிப்பு நிலையங்களின் குறைபாடுகள் தொடர்பில் அறிக்கை ஒன்றை வழங்குமாறு அனைத்து கிராம உத்தியோகத்தர்களுக்கும் அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வாக்களிப்பு நிலையங்களை அமைப்பதற்கு தேவையான மேலதிக நடவடிக்கைகள், தேர்தல்கள் கண்காணிப்பு தொடர்பில் முன்னெடுக்க வேண்டிய விடயங்கள் சம்பந்தமாக மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. தேர்தலுக்கு தயாராகுமாறு அரசாங்க செய்தி தொடர்பாளர், பொலிஸ்மா அதிபர், இலங்கை மின்சார சபை, நீர்வளங்கள் மற்றும் நீர் போக்குவரத்து சபை மற்றும் இலங்கை போக்குவரத்து சபை ஆகியவற்றுக்கு உத்தியோகபூர்வமான அறிவிப்பை விடுத்துள்ளோம். மேலும் இம்முறை பிரசார செலவீனங்கள் சம்பந்தமாகவும் அதீதமான கவனத்தை நாம் செலுத்தவுள்ளோம். அதற்குரிய நடவடிக்கைகளையும் முன்னெடுத்துள்ளோம். இதே நேரம் ஜனாதிபதியின் பதவிக்காலம் சம்பந்தமாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அங்கத்தவர்களை பிரதிவாதிகளாக குறிப்பிட்டு தாக்கல் செய்துள்ள மனு தொடர்பிலும் நாம் கரிசனை செய்துள்ளோம் என்றார். நாட்டில் மரக்கறிகளின் விலை சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. பேலியகொட மெனிங் சந்தையின் நேற்றைய நிலவரப்படி 1 கிலோகிராம் கத்தரிக்காய் 150 ரூபாவிற்கும் 1 கிலோகிராம் லீக்ஸ் 250 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 1 கிலோகிராம் கேரட் 150 ரூபாவாகவும் 1 கிலோகிராம் போஞ்சி 250 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. கடந்த காலங்களில் நாட்டின் பல பகுதிகளில் பெய்த கடும் மழை காரணமாக நாடளாவிய ரீதியில் மரக்கறிகளின் விலை திடீரென அதிகரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. முட்டை விலையில் 15% வட் வரி விதிக்கப்பட உள்ளதென அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் செயலாளர் HMDR Alagakoon தெரிவித்துள்ளார். இதனால் நுகர்வோர் அதிகார சபை நிர்ணயித்த விலைக்கு முட்டைகளை விற்பனை செய்ய முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த 2ஆம் திகதி முதல் அமலுக்கு வரும் வகையில் நுகர்வோர் அதிகார சபை மீண்டும் முட்டைக்கான அதிகபட்ச விலையை நிர்ணயித்துள்ளது.
அதற்கமைய வெள்ளை முட்டை 43 தொடக்கம் 47 ரூபாவுக்கும் பழுப்பு நிற முட்டை 45 தொடக்கம் 49 ரூபாவுக்கும் விற்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளது. இதற்கு முன்னரும் முட்டைக்கு அதிகபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்ட நிலையில் அது தோல்வியடைந்து தொழில் நலிவடைவையே காரணமாக அமைந்ததாக அவர் கூறியுள்ளார். விலையை குறைக்க உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும் எனவும் ஒருதலை பட்சமாக விலை நிர்ணயம் செய்யக்கூடாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பண்ணைகளில் இருந்து 42 முதல் 43 ரூபாய் வரையிலான விலைகளில் முட்டைகள் வெளியிடப்படுவது எப்படி என்றும் அந்த முட்டைகள் 43 தொடக்கம் 47 ரூபாவுக்கு விற்கப்படுவது எப்படி என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். இதனால் விவசாயிகள் உற்பத்தியை கைவிட்டால் மீண்டும் முட்டை தட்டுப்பாடு ஏற்படும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் முட்டை விலையில் 15% வட் வரி விதிக்கப்பட உள்ளது. அப்போது முட்டை விலை மேலும் உயரும் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை தனது கடன் கடமைகளை நிறைவேற்றாத காரணத்தினால் விதிக்கப்பட்டுள்ள கட்டுப்பாடான இயல்பு நிலையில் இருந்து வெளியேறி கடன் தரவரிசையில் முன்னேற்றம் காண்பதே முக்கியமானது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் கடன் விவகாரங்கள் தொடர்பில் மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்படி இந்த இயல்பு நிலைகளில் இருந்து வெளியேற மறுசீரமைப்பு செயல்முறையை முடிப்பதே ஆரம்ப முன்னுரிமையாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த முயற்சியின் வெற்றியே இலங்கையின் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை தீர்மானிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். அரச ஊழியர்களின் எண்ணிக்கையில் ஏற்பட்ட மாற்றம், செலவினங்களை குறைக்க புதிய திட்டம். 48 மணி நேர அடையாள பணிப்புறக்கணிப்பில் குதிக்கும் தபால் ஊழியர்கள் எடுக்கப்பட்ட திடீர் தீர்மானம். தாதியர் சங்கமும் வேலை நிறுத்தத்தில் வெளியான முக்கிய அறிவிப்பு. இன்னமும் 10 நாட்களில் தேர்தலுக்கான திகதி வெளியாகும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. மரக்கறிகளின் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். இலங்கையில் எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் அமுலாகும் புதிய வரி. இலங்கையின் எதிர்கால அரசாங்கங்களுக்கு மத்திய வங்கி ஆளுநரின் ஆலோசனை.